Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெசப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ varashakthi vinayagar கோவில்ல தான் இருக்கோம். ஏன்னா இங்க சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற போகுது. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே சங்கடங்களை போக்கும் vinayagar தான். ஏன்னா விநாயகருக்காக எல்லா இடங்கள்லயுமே சிறப்பு ஆராதனையும் பூஜையும் வந்து நடைபெற போகுது. இந்த பூஜைகளை கண்டு ரசிக்கிறதுக்காக நூற்றுக்கணக்கான பக்தர்களுமே இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. நீங்களும் நம்ம சேனல் வழியாக இங்க நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகள் ஆராதனைகளை கண்டு ரசிச்சு இறைவனோட அருளை பெறுங்க.
ஓம் மகா கணபதி போற்றி. sankatahara chaturthi என்றால் என்ன? எதற்காக அன்றைய தினம் விநாயகரை வழிபட வேண்டும்? சங்கட என்பது துன்பம் என்றும் ஹர என்பது நீக்குதல் என்றும் பொருள். விநாயகரை வழிபடுவதன் மூலம் ஒருவர் துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. சந்திரனின் கால கணிப்பின்படி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியாகவும், அமாவாசைக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. பொதுவாக நமது ஹிந்து புராணங்களில் மூல முதற் கடவுள் என்றால் அது விநாயக பெருமான்தான். மும்மூர்த்திகளான பிரம்ம, விஷ்ணு மற்றும் சிவன் அவர்கள் உள்ளிட்டவர்கள் விநாயகரை பூஜை செய்து வழிபட்ட பின்புதான் எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குவார்கள். அப்படி வழிபட்டால் எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி என்று விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் நமது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளையும் துன்பங்களையும் நீக்கும் என்று விநாயக பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான நாளாகும். இந்த நாளை பக்தியுடனும் ஆர்வத்துடனும் கொண்டாடுகிறார்கள். சங்கடஹர சதுர்த்தி என்று விரதம் மேற்கொள்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி பிள்ளையாரை வழிபட வேண்டும். அந்த நாள் முழுவதும் உண்ணா நோன்பிருந்து மாலை நேரத்தில் விநாயகரை பூஜித்து பின்னர் சந்திரனை வணங்க வேண்டும். விநாயகருக்கு படைத்த உணவை உண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இதனால் விரதம் மேற்கொள்பவரின் சகல சங்கடங்களையும் vinayagar நீக்குவார் என்பது நம்பிக்கை. சென்னை நெசப்பாக்கம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள varashakthi vinayagar என்பது முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவில். இது கொங்கு மண்டல அமைப்புடன் கட்டப்பட்ட கோவிலாகும். சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு விநாயக பெருமானுக்கு சந்தனம், குங்குமம், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினோரு வகையான அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரமும் நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மூலவரான விநாயக பெருமானை மற்றும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சுவாமி, சிவலிங்கம், துர்க்கையம்மன், காலபைரவர், நந்தி, ஆஞ்சநேயர் சாமி மற்றும் நவகிரக சன்னதிகளும் இங்குண்டு. பக்தர்கள் வேண்டிய வரங்களை வாரி வழங்கி வருகிறார் இந்த விநாயக பெருமான். நாமும் ஒருமுறை சென்று அவரை வழிபட்டு வாழ்க்கையில் நன்மை அடைவோம். ஹரஹர நாம பார்வதி பதியே சங்கர் மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நமஸ்காரம். என் பேர் தனலட்சுமி. நான் இந்த இந்த து கோயம்புத்தூர்லேருந்து இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் இருக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல நின்று நான் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டேன் pillaiyar. என்னென்னா, எனக்கு இந்த இடத்துல ஒரு இடம் வாங்கி கொடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுத்தா நான் டெய்லி உன் கோயிலுக்கு வர்றேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு வருஷத்தில் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. வாங்கி கொடுத்து என்னால் நம்பவே முடியல, வாங்கி கொடுத்தாரு. வீடும் கட்டி கரவப்பிரவேசம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா சரியான மழை தெரியும்ல உங்களுக்கு. அப்போ சரியான மழை. அப்போ ம கிரகப்பிரவேசம் வச்சுருக்கோம் நாங்கள். கிரகப்பிரவேசம் வச்சப்போ வீடு எப்படி நான் எல்லாம் ஆட்கள்லாம் வருவாங்க, வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் pillaiyarகிட்ட வந்து பத்திரிக்கை வச்சேன். ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள pillaiyar இவர். pillaiyar அப்போ பழைய கோயில், இந்த கோயில் கிடையாது. அந்த அந்த ச அந்த பத்திரிக்கை வச்சுட்டு நான் சொல்லிட்டேன், நீ என்ன செய்வியோ செய், எனக்கு அந்த கிரகப்பிரவேசம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டேன். வச்சுட்டு கொஞ்ச நேரம் போனால் மழை ஃபுல்லாக நின்று போச்சு. ஆச்சரியம். அதுக்கப்புறம் நான் கிரகப்பிரவேசம் பண்ணி முடித்து அந்த மஞ்சு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தேன். அந்த ஜாமான்கள்லாம் அங்கே ஏற்றி எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் மழை பெஞ்சுது எனக்கு. அதனால் இந்த கோயிலில் நான் எப்போ டெய்லி வந்துகிட்டே இருப்பேன். அதனால் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சக்தி உள்ள கோயில் வேறு.
நமஸ்காரம். என் பேர் மதுப்பிரியா. நான் நெசப்பாக்கத்துலேருந்து இருக்கேன். இது என் என் ஊர் ஜம்ஷெட்பூர். நான் ஜம்ஷெட்பூரில் இருந்த முதல்ல இங்கே புகுந்த வீட்டு சைடு இந்த pillaiyar கோயிலில் இன்னைக்கு சதுர்த்தி பூஜை நல்லபடியாக நல்லா நல்லா கிராண்டாக இருந்தது. ஆ ஆனால் இந்த இந்த கோவில் ரொம்ப அதிர்ஷ்டமான கோவில். நான் ரமணி குருக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப என் தம்பியாட்டம் ரொம்ப ரொம்ப நல்லவர். அன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாட்டம் ஆகிட்டேன். ஆனால் இங்கே ப பத்து நாளாக மே ஆறாம் தேதியிலேருந்து ஜூன் அஞ்சாம் தேதி வரல மோர் தந்துன்னுக்கோம். ஆ காலம் இது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரல தந்துட்டே இருக்கோம். மக்கள்லாம் குடிச்சுன்னுக்காரு. நல்லா குடிங்க. பாபா ச சத்யசாய் பாபா ஆசீர்வாதம் எல்லாருக்கும் தருவார். ஆமாம், pillaiyar ஆசீர்வாதம் தருவார், கேட்டதெல்லாம் கொடுப்பார். அதான் எனக்கு புத்திர சந்தானம் கிடைக்கணும் லைஃப்பில், அதான் எனக்கு வேணும். நான் அதான் சொல்லுவேன்.
இன்னைக்கு sankatahara chaturthi. ஆ கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பசால பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரம் பாத பங்கஜம்.
வணக்கம்.
சார், இப்போ இங்கே வந்து நம்ம நெசப்பாக்கத்தில் varashakthi vinayagar எத்தனை ஆண்டு பழமை வாய்ந்த கோயில் சார்?
இந்த கோயில் ஏறக்குறைய ஒரு முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். எங்கள் தாத்தாலாம் இருந்த காலத்துக்கு முன்னாடியே அந்த கோயில் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு மூதாதையர்களே வந்து ரொம்ப காலமாக இருந்தோம். இது இடையில நாங்கள் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி ஆளர்களை அழைத்து வந்து இந்த கோயிலோட அந்த கற்சிற்பங்களை அந்த வடிச்சிருந்த பூ வேலைப்பாடுகளில் அதே மாதிரி vinayagar, ஆதி vinayagar இருக்கார், அந்த சிலைகள்லாம் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தபோது ஏறக்குறைய இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக இந்த கோயில் இருக்குதா சொல்லியிருக்காங்க.
சார், இந்த கோயில் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க வந்து கொங்கு மண்டலத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து அந்த கோயில் கட்டப்பட்டது.
ஆ அது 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 வேற ஒன்றும் இல்லை.
அது என்ன காரணம் சார்? இங்கே வந்து சென்னையில் வந்து எப்படி அந்த அமைப்பை?
நான் யதார்த்தமாக சென்னிமலை கோயிலுக்கு போயிருந்தேங்க. குடும்பத்தோடு வேற ஒரு பணியாக போன போது சென்னிமலை முருகரை சந்தி நம்ம தரிசிக்கணும்னு போன போது அங்கே அந்த கோயில் அப்போ புதுசாக கட்டிகிட்டு இருந்தாங்க. புதுசான்னா அங்கே கோயிலை வந்து புனரமைப்பு பண்ணி கட்டியிருந்தாங்க. பழமையான கோயில் அது. அதில் வந்து சிற்பங்கள் சிமெண்ட்டில் செஞ்சிருந்த சிற்பங்களே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதாவது தத்ரூபமாக ஒரு தெய்வ கடாட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்தாவே நமக்கு ஒரு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்த சிலைகள் சிமெண்ட்டில் பண்ண சிலைகளை எந்த சிற்பி இதை வடிவமைச்சார், அந்த ஒரு ஸ்தபதி யார் அப்படின்னு விசாரித்து அவரை தேடி கண்டுபிடிச்ச போது அவர் வந்து நான் சென்னைக்கெலாம் எனக்கு பழக்கமே கிடையாது, நான் வரமாட்டேன், அங்கெல்லாம் வந்து பண்ண முடியாதுங்க, சென்னை மக்கள்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்கன்னு ரொம்ப இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு ஆண்டு காலம் அவரை வற்புறுத்தி பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து இங்கே பண்ணார். அந்த சிற்பங்களோடு அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற சிற்பங்களும் இங்கே இருக்கிற சிற்பங்களும் ஏறக்குறைய எல்லா விக்கிரகங்களுமே அப்படி தான் இருக்கும். கோயில் கோயில் கோபுரத்தில் இருக்கிற சிலைகள் அத்தனையுமே அத்தனையும் பார்க்கறதுக்கு எந்த சிலையாக இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு அழகாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி வண்ணம் பூசுனது, வண்ணம் பூசி இருக்கிறதும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு ஊர்லேருந்து இந்த கருங்கல் வேலைகள்லாம் வந்து ராசிபுரம் கற்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ராஜகோபுரம், அர்த்த மண்டபம் எல்லாமே வந்து கருங்கல்ல தான் பண்ணுவாங்க. அந்த வேலை.
நானும் ஈச்சனார் கோயில் போயிருக்கேன்.
சரி.
அந்த vinayagar போலயே தான் இப்போ நீங்கள் சொன்ன உடனே எனக்கு அந்த vinayagar தான் ஞாபகம் வருது.
ஆ
அந்த அளவுக்கு அந்த நீங்கள் சொன்னது போல் கொங்கு மண்டல அந்த சிற்பிகளோட வேலைப்பாடுகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சார், இப்போ இந்த varashakthi vinayagar கோயிலில் என்னென்ன விசேஷம், ஆண்டுக்கு என்னென்ன விசேஷம்லாம் பண்ணுறீங்க?
குறிப்பாக இங்கே பிரதானமாக vinayagar, வரசக்தி விநாயகர்னு அதுக்கு பேர் சூட்டியிருக்காங்க.
வினா vinayagar chaturthi வந்து சிறப்பாக ரெண்டு நாள் விழாவாக நம்ம கொண்டாடுவோம். ஆக்சுவலி பத்து நாள் விழாவாக கொண்டாடணும். கொடிமரம் இருந்து இருக்கிறதுனால பத்து நாள் பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க. அதை பத்து நாள் விழாக்கள் கொண்டாடுற அளவுக்கு இந்த ஊர் மக்கள் வந்து பல பல்வேறு வேலைகள் இருக்கும். தொடர்ந்து அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். ஒரு நாள் இரண்டு நாள் நிகழ்ச்சி, மூணாவது நாள் நிகழ்ச்சி நாங்கள் முடிச்சிடுறோம். அந்த மாதிரி மு பிரதானமானது vinayagar தான். விநாயகரை வந்து வழங்க சங்கட சதுர்த்திக்கு வந்து இந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்களா பூஜை, அந்த பூஜைகளை நாங்கள் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது அருணாசலேஸ்வரர்னு சிவனோட அண்ணாமலையாரோட விக்கிரகம் இங்கே ஏற்படுத்தியிருக்கோம். பொதுமக்கள் கேட்டுக்கொண்டதுனால தொடர்ந்து அந்த கோயில் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இந்த அருணாசலேஸ்வரர் கோயில் உருவாக்கணும். அதுக்கும் வந்து பிரதோஷ நாட்களில் வந்து சிறப்பாக பூஜைகள் அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது துர்க்கையம்மன். துர்க்கையம்மனுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை அந்த ராகுகால பூஜைகள் நடக்குது. அப்புறம் முருகர் பார்த்திங்கன்னா இங்கே வள்ளி தெய்வானையோட முருகர் எழுந்தருளி இருக்கார். அவங்களுக்கு வந்து இந்த ச சஷ்டி நாளில் வந்து அபி அபிஷேகம், அதே மாதிரி கிருத்திகை வந்து கண்டிப்பாக காலையில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும். ஆஞ்சநேயர் எழுந்திருக்கிறாரு. ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில் விசேஷமாக பூஜை பண்ணுறோம். குறிப்பாக பைரவர் இங்கே இருக்கிறதுனால அந்த அஷ்டமி நாளில் வந்து பைரவரை வணங்குறவங்க நிறைய பேர் வராங்க. அந்த பைரவருக்கும் விசேஷ பூஜைகள் நிறைய மக்கள் பக்தர்கள் வந்து சேவிக்கிறாங்க. நவகிரக சன்னதி இருக்குது. சனிக்கிழமை தோறும் ஜனங்க வந்து இது பண்ணுறாங்க. சண்டிகேஸ்வரர் இருக்கார். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி விக்கிரகங்கள்லாம் இருக்குது.
சார், இப்போ இந்த கோயிலில் பொதுவாக நீங்களும் உங்களுக்கு வந்து அறுபது எழுபது ஆண்டு காலம் அந்த கோயிலோட தொடர்போடு இருப்பீங்க. இந்த கோயிலில் வந்து பக்தர்கள் வேண்டிக் கொண்டால் என்னென்ன மாதிரி வேண்டுதெல்லாம் பலிதமாகும்?
குறிப்பாக நீங்கள் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி கோயில், வடக்கு நோக்கி கோயில். அதே மாதிரி vinayagar வந்து வடக்கு நோக்கி தான் இருக்கார். இது பெரும்பாலும் கிடைக்கிறது பெரிய விசேஷமான ஒரு இது. அநேகமாக உங்களுக்கு வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்கிற கற்பக vinayagar வந்து வடக்கு நோக்கி தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. சக்தி வாய்ந்த ஒரு நிலை, சக்தியோட நிலை இருக்கிறதுனால தான் இந்த கோயிலுக்கே விநாயகருக்கே வந்து varashakthi vinayagar, வரசக்தி vinayagar, வரசித்தி கூட இல்லை, வரசக்தி விநாயகர்னு பேர் வழங்குது. அதனால் சக்தியோடு சேர்ந்த அந்த விநாயகருக்கு அந்த அதனுடைய பவர் ரெண்டுமே இருக்கிறதா மக்கள் நம்புகிறாங்க. பலர் நான் சொல்ல கேட்டிருக்கேன், நாங்கள் வேண்டிக்கிருந்து நடந்தது அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க.
மனப்பூர்வமாக வேண்டினா எல்லா தெய்வமும் நமக்கு அருள் பாலிக்கும். அதுவும் நம்ம vinayagar வடக்கு நோக்கி விநாயகர்னால அவர் கொடுக்குற வரங்கள் சக்தியானதாகத்தான் இருக்குதான் இங்கே வர ஜனங்கள் நம்புகிறாங்க.
நான் வந்து எனக்கு நைன்டீன் நைன்டி செவனில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. என்னுடைய இப்போ இந்த என்னுடைய இது கணவருடைய இடம் வந்து இங்கே இங்கே தான் நெசப்பாக்கம் தான். நான் தொண்ணூற்றி ஏழுலேருந்து இன்னி வரைக்கும் இந்த கோவிலுக்கு வந்து ஒவ்வொரு சங்கட சதுர்த்திக்கும் வந்துட்டுருக்கேன். நான் என்னால் என்னைக்கானு வர முடியலன்னா கூட இங்கே இருக்கிற இவர்கிட்ட வந்து சொல்லிட்டேன்னா போதும், குருக்கள் கிட்ட சொல்லிட்டேன்னா போதும், அவர் எல்லாமே வந்து நம்ம என்ன சங்கல்பம் பண்ணுறோமோ அது படி ச கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாரு. இந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே கரெக்டாக ப்ரொசீஜராக பண்ணுவாங்க. எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் விசேஷமாக இருந்தாலும் கரெக்டாக அந்த இது படி டைம் படி எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு பண்ண ஒவ்வொரு விசேஷமும் ரொம்ப நல்லா நடக்கும் இங்கே. எனக்கு வந்து நிறைய விசேஷம் நிறைய விஷயம் வந்து இங்கே நினச்சது நடந்திருக்கு. என்ன நினச்சிருந்தேன், என்ன ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு நான் தேங்காய் உடைச்சிட்டு போவேன், நான் என்ன வேண்டியிருக்கேனோ அது கண்டிப்பாக நடந்திருக்கு, நிறைவே இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி தான். அம்மா ஏதானு வேணும்னா என்ன ஏதானு ஒன்று இருக்குமா, ஒரு விஷயம் நடக்கணுமா, நீ செய்யுமான்னு விளக்கு ஏற்றிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாம்மா, நடக்கும் எனக்குன்னா. அந்த மாதிரி எந்த விஷயம் வேண்டி நடந்து செஞ்சாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். ஒவ்வொரு சங்கட சதுர்த்திக்கும் என்ன எப்பெல்லாம் என்னால் முடியறதோ நான் வந்துட்டு தான் இந்த சைடில் போயிட்டு தான் போவேன். ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போவேன். என்ன ஒரு தடங்கள் இருந்தாலும் அது கர கண்டிப்பாக நிறைவேறிடும். இது வந்து என்னுடைய மனமார்ந்த இது நம்பிக்கை நடந்திருக்கு.
அரஹர நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வரசக்தி விநாயகமூர்த்திக்கே ஜெய். எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவருளாலே இந்த விருகம்பாக்கம் அருகே உள்ள நெசப்பாக்கம் கிராமத்திலே வரசக்தி vinayagar என்று இந்த எம்பெருமான் தொன்று தொட்டு இவ்வூர் பதி பகுதி வாழ் மக்கள் அனைவரும் அறிந்தபடி மிகவும் பழமையான ஆலயங்களிலே ஒன்றாக இங்கு விளங்கி வருகிறது. இவ்வாலயமானது முதலில் வரசக்தி விநாயகரும் புனரமைக்கப்பட்டு பிற்காலத்திலே அருணாச்சலேஸ்வரர் சமேத அபிதகுஜலாம்பாள், கனகதுர்க்கையம்மன், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், பக்த ஆஞ்சநேயர், காலபைரவர் மற்றும் நவக்கிரகங்கள், தட்சிணாமூர்த்தி ஆலயங்கள் பிற்காலத்திலே புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது நடைபெற்று இப்பொதுமக்கள் அனைவருக்கும் வேண்டிய வரங்களை வேண்டிய வேண்டியவோருக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடிய தெய்வமாக வீற்றிருக்கின்றது. இவ்வாலயத்திலே ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு விதமாக சிறப்பாக இருந்து அருள் பாலிக்கின்றார். இந்த வரசித்தி விநாயக பெருமானானது வடக்கு திக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். வடக்கு நோக்கி இருக்கிறது பெரும்பாலும் நமக்கு அதிகமான ஞானங்களை கொடுக்கக்கூடியவரா இந்த வரசக்தி விநாயக பெருமான் அருள் பாலிக்கிறாரு. அதனால தான் இந்த வடக்கு நோக்கி இருக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. அதே மாதிரி காலபைரவரும் துர்க்கை அம்மனும் எதிரெதிர் சன்னதியா, காலபைரவர் வந்து தெற்கு நோக்கியும் கனகதுர்க்கை அம்மன் வந்து வடக்கு நோக்கியும் அமைஞ்சிருக்கிறது. இந்த ரெண்டுமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. தெற்கு நோக்கிய பைரவர் ரொம்ப விசேஷமாக ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த பைரவரை நோக்கி பைரவி என்று சொல்லக்கூடிய கனகதுர்க்கை அம்மனும் வீற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியருக்கு கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இவருக்கு வருடந்தோறும் பங்குனி மாதம் உத்திர நிகழ்ச்சி உத்திர நட்சத்திரத்திலே திருக்கல்யாண வைபவமானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகிறது. மற்றபடி நித்தியப்படி நிகழ்ச்சியாக மாதந்தோறும் பிரதோஷம், கிருத்திகை, அமாவாசையிலே அனுமந்தமூர்த்திக்கும், அஷ்டமி தினத்திலே பைரவருக்கும், சதுர்த்தி தினத்திலே விநாயகருக்கும் சிறப்பான அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்தில் உள்ள வரவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். முதல்ல யாரு குழந்தை இல்லைன்னு வராங்களோ அவங்களுக்கு உடனே குழந்தை, அடுத்த அடுத்த வருஷம் குழந்தை வந்துடுறாங்க. மூணு பேர் தம்பதியாக வரவங்க மூணு பேராக சேர்ந்து வராங்க. அது எம்பெருமானோட திருவருள். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, சீக்கிரம் வீடு வாங்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வரவங்க முருகப்பெருமானுக்கு ரெண்டு எலுமிச்சை பழம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அடுத்த ஒரு வருடங்களில் அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணி அதுக்கு நீங்கள் தான் வரணும்னு நம்மளை கூட்டின்னு போகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த முருகப்பெருமானோட அருளால் எல்லாருக்கும் கிரகப்பிரவேசம், வீடு வாங்க இல்லாதவங்களுக்கு வீடு எல்லாம் கொடுக்கக்கூடியவரா இந்த முருகப்பெருமான் இங்கே இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அரஹர நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தினா என்ன விசேஷம்? இதுக்கு அன்னைக்கு மக்கள் பக்தர்கள் வந்து நோன்பு இருந்து விரதம் இருந்து இன்னைக்கு எப்படி வழிபட்டால் என்ன பிரார்த்தனையெல்லாம் அவர் நிறைவேற்றுவார்? இன்னைக்கு எத்தனை வகையான அபிஷேகம் பண்ணீங்க? அதை அப்படியே
இன்றைய தினம் sankatahara chaturthi. sankatahara chaturthi பற்றினா எல்லாம் இப்போ எல்லாருக்கும் நிறைய பழக்கமாயிடுது. முன்னாடியெல்லாம் ஒரு காலத்து சங்கடகர சதுர்த்தினா தெரியாது, பிரதோஷம்னா தெரியாது. இப்போ எல்லாருக்குமே எல்லாம் டிவிலே எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தினா இந்த சங்கடகர சதுர்த்தியானது சந்திர பகவானை சபிக்கும் பொருட்டு அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினமானது vinayagar chaturthi. அமாவாசை கழிச்சு வர்றது vinayagar chaturthi. அதே மாதிரி பௌர்ணமி கழிச்சு வர்றது சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியானது மகா சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லுவாங்க அன்றைய தினம். அந்த தினத்துல தான் சந்திர சந்திரனை சிரிக்கிறார் விநாயகரை பார்த்து, யானை முகத்தை பார்த்து. அதனால அந்த விநாயகர் சந்திரனை சபிக்கிறார். அதனால அந்த விசேஷம் வந்து சங்கடகர சதுர்த்தி என்று சொல்றோம். அந்த சாப விமோசனம்ன்றது vinayagar chaturthi. அதனால தான் vinayagar chaturthi அன்னைக்கு எல்லாரும் பெருமானை விசேஷமாக கொண்டாடுறோம். சதுர்த்தி தினத்தை தான் பெருமானும் அவதரிச்ச நாள். அந்த சங்கடகர சதுர்த்தியில நமக்கு என்னென்ன வரங்களை கேட்கக்கூடியவரோ கேட்கும் வரங்களை கொடுக்கக்கூடியவரா இந்த விநாயகர் பெருமான் இருந்து அருள்பாலிக்கிறார். இந்த விரதமானது கார்த்தால உபச உபவாசம் இருந்து மதியம் மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ராத்திரி சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு, அதாவது எட்டரை மணிக்கு தான் சந்திரன் வருவார். சந்திரன் விநாயகர் பெருமான தீபாராதனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சந்திர பெருமான தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும். அது வரைக்கும் சாப்பிடக்கூடாது. மத்தியானமும் சாப்பிடக்கூடாது. சாயங்காலம் மட்டும்தான் முடிச்சுட்டு சாப்பிடணும். அதுதான் வரச வரசக்தி விநாயகரோட திருவள்ளுவர். அந்த விரதத்தை கடை சரியாக கடைபிடிக்கிறவங்களுக்கு எம்பெருமான் நம்ம என்ன நினைச்சுக்கிறோமோ அதை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். கல்வியை நிறைய கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை அந்த நம்ம விநாயகர் பெருமான் இந்த வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கார், ஞானத்தை கொடுக்கக்கூடியவரா. நம்ம உத்தியோகம், திருமணம் போன்றவற்றிற்கு இந்த விநாயகர் பெருமான சதுர்த்தி விரதம் இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சந்தன தரிசனம் பண்ணால் அந்த வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவரா விநாயகர் பெருமான். அதை கண்கூடா நிறைய பேர் பார்த்துருக்காங்க, இங்கே நிறைய நடந்துன்னு இருக்கு. அதை எல்லாரும் மக்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை இந்த டிவி மூலியமா சொல்லிக்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.
சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு இன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி அடுத்த ஒரு சங்கடகர சதுர்த்தியில விநாயகர் கோவிலுக்கு போய் அவரை வழிபட்டு இறைவனோட அருளை பெறுங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு சுப தினத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.